அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் AR பாஷா. நேற்று மாலை திமுக தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படியே அவருடைய வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, எப்படி சட்டமன்ற தேர்தலில் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு ஜெயிச்சு மக்களை ஏமாற்றி ஜெயிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்காரோ, அதே மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலையும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எப்படியும் ஜெயிச்சு வந்துடலாம்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்காரு. அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. கண்டிப்பாக மீண்டும் மோடி வேண்டும் மோடிங்கிற அலை தமிழ்நாட்டிலையும் வீச ஆரம்பிச்சிருச்சு. எனவே ஏன்னா இன்னும் அவர் நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாவே நினைச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றாம கிடக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் விலை ரூபாய் 500 கொண்டு வரேன், டீசல் விலை ரூபாய் 65 கொண்டு வரேன், பெட்ரோல் 75 ரூபா லிட்டர் கொண்டு வரேன். இப்பயும் நீங்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, இப்போவே செய்யுங்க அதை. இப்போவே பெட்ரோல் விலை ரூபாய் 75 ரூபாய்க்கு கொண்டு வாங்க, நான் உங்கள் ஓட்டை போடுறேன். அது என்ன, நான் உங்களுக்கு ஓட்டு நீங்கள் உங்களை ஜெயிக்க வச்சா தான் நீங்கள் இந்த வாக்குறுதியெலாம் எங்களுக்கு பண்ணி கொடுப்பீங்களா? நீங்கள் இந்த வாக்குறுதியில செய்ய போகிறதே கிடையாது. அது எங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட சும்மா சொல்கிறது தானே, காசா பணமா வாய் தானே, அடிச்சு விடுவோன்னு சொல்லி அடிச்சு விட்டுருக்கீங்க. அது எப்படி இப்படி ஒரு மனுஷன் பொய்யான வாக்குறுதியில் கொடுக்கலாம்? ஆனால் இவ்வளோ ஏக்கர் கணக்கெல்லாம் பொய் பேசக்கூடாது. அமெரிக்க ஜனாதிபதியே தோத்துருவார் போலக்கு. அது மாதிரி நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், அடேங்கப்பா, இவரால் சாத்தியப்படாத விஷயத்தெல்லாமே வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. ஏற்கனவே இந்த மகளிர் உதவித்தொகையை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 1000 ரூபா கிடைக்குது கொடுக்குறேன்னு சொன்னது பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, எவ்வளோ போராட்டம் பண்ணி அதுக்கப்புறமேட்டு அவ்வளோ அழுத்தம் கொடுத்து நாங்கள் நிறைவேற்ற வச்சோம். இவங்க கொடுத்த வாக்குறுதிக்கு நாங்கள் போராட வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி இப்பயும் பார்த்தீங்கன்னா பொய்யான வாக்குறுதிகள் தான் இவர் கொடுத்துருக்காரு. இது எக்காரணத்துக்கு வந்து சாத்தியமே படாது. இன்னமும் நம்ம அண்ணன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாவே நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகிறதுங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. எனவே இந்த காணொலி வாயிலாக நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், இன்னும் இந்த திராவிட திருட்டுக்கு திராவிட கும்பலை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையின் மக்கள், இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் உண்மையிலுமே நீங்கள் வந்து பாரத நாட்டின் மீது அன்பு, பெரிய பாரத நாட்டு மீது ஒரு பற்று கொண்டிருக்கீங்க, நம்ம தேச வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் வாக்கிட வேண்டியது தாமரை சின்னத்தில் மட்டும்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பாரத நாட்டில் இவ்வளோ நம்ம நாட்டு இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் மட்டும் தான் இவ்வளோ உலக தரத்திலே இன்னைக்கு 3வது இடத்துல இருக்கு பாரத நாடு.
அது மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் குறிப்பாக சிறுபான்மையினருக்குலாம் அவ்வளவு நலத்திட்டங்களை வாரி வழங்கியிருக்காரு. அவர் கொடுத்த வாக்குறுதியில எல்லாமே நிறைவேற்றிருக்காரு. நம்ம குறிப்பாக நம்ம இஸ்லாமிய மக்கள் வந்து நிறைய பலன் பெற்றிருக்காங்க. தொழில் செய்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைய படிக்கிறதுக்காக இருக்கட்டும், எவ்வளோ சலுகைகள் நம்ம பயன்பட்டுருக்கோம். ஆனால் நம்ம இஸ்லாமிய மக்கள் மோடிஜி கொடுக்குற சலுகைகள் வேணும், ஆனால் மோடிஜி வேணாம்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு கருத்தை பதிய வச்சிருக்காங்க. தயவு செய்து இந்த திராவிட மாயில போய் சிக்காதீங்க. இவங்க நம்மளை இன்னும் முட்டாளாவே ஆக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த காணொலியை தெரிஞ்சு கொள்கிறேன். இன்னமும் கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மோடிஜி தான் ஜெயிக்க போறாரு. நம்ம தமிழ்நாட்டிலும் மோடிஜி அவர்களின் பொன்னான ஆட்சி அமையணும்னா சிறுபான்மையினர் மக்களும் அனைவரும் மிகப்பெரிய அளவில் வாக்கு செலுத்தி ஜெயிக்க வைக்குமாறு இந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.